தமிழர்களின் கலைத்திறனில் முக்கிய அங்கமாக விளங்குவது சிற்பக்கலைதான். பெரிய கற்களை உடைத்து அதனை இறைவனாக, இறைவியாக, தலைவனாக, தலைவியாக, அன்றாடம் பயன்படும் பொருட்களாக உயிர்ப்பித்து உலாவ விடுகிற வல்லமை சிற்ப கலைஞரின் சிற்றுளிக்கு உண்டு. சுவாமிமலை ஐம்பொன் சிலைகள், தஞ்சாவூர் சுடுமண் சிலைகள், கள்ளக்குறிச்சி மரச்சிலைகள் வரிசையில் உலகையே வியக்க வைக்கும் கற்சிலைகளுக்கு பெயர் போன கிராமம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மயிலாடி. நாகர்கோவிலில் இருந்து சுற்றுலா பகுதியான கன்னியாகுமரிக்கு சென்றாலோ அல்லது வட்டக்கோட்டைக்கு சென்றாலோ போகும் வழியில் கல்லோடு ஒளி மோதும் ஓசை காதில் ஸ்வரம் மாறாத இசையாக ரீங்காரமிடும். மயிலாடி பகுதியில் இரவு பகலாக சிற்ப பணி நடந்து வருகிறது. திரும்பிய திசையென எங்கு பார்த்தாலும் கற்கள் குவிந்து கிடக்கின்றன. இரும்பு பட்டறையில் இரும்பை உருக்கி அடித்து உருவாக்குவது போல இடையிடையே பெருமாள், நடராஜர், ஐயப்பன், காமாட்சி, மீனாட்சி, துர்க்கை, சுடலை மாடன், புத்தர், அகத்தியர், முத்தாரம்மன், சரஸ்வதி என செதுக்கியும் செதுக்காமலும் சிலைகள் கிளைத்து நிற்கின்றன. பண்டைய காலத்தில் எவ்வளவு பெரிய சிலையாக இருந்தாலும் உளியையும் சுத்தியலையும் வைத்துத்தான் வாட்டப்படுத்துவார்கள். கல்லை வெட்டி எடுக்க நாள் கணக்கில் உளியை வைத்து தட்டி கொண்டு இருப்பார்கள். இப்போது மெஷின் வந்துவிட்டது. பெரிய கல்லை சேதாரம் இல்லாமல் நொடி பொழுதில் வெட்டி போட்டு விடுகிறது. மெஷின் வந்தாலும் ஒளியும் சுத்தியாலும் தான் சிலைக்கு உயிர் கொடுக்கிறது. மயிலாடி என்ற சிற்றூரில் 500க்கும் மேற்பட்ட கல் சிற்ப கூடங்கள் உள்ளது. சுமார் 5 தலைமுறையாக கல் சிற்பங்களை செதுக்கி வருகின்றனர். இங்கு இந்தியாவில் இருக்கின்ற பெரும்பாலான கோவில்களில் இங்கு தயாரான சிற்பங்களே அதிக அளவில் உள்ளது. மேலும் தலைவர்கள் சிலையும் இங்குள்ள கலைஞர்களின் கை வண்ணத்திலேயே உருவானதாகவே உள்ளது. மேலும் மயிலாடி கற்சிற்பத்திற்கு புவிசார் குறியீடு கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது.
இங்கு தயாராகக்கூடிய சிலைகள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இச்சூழலில் கடந்த சில ஆண்டுகளாக குமரி மாவட்டத்தில் கற்கள் வெட்டி எடுப்பதற்கு தடை இருந்து வருவதால் தங்கள் வாழ்வாதாரம் அடியோடு தலைகீழாக மாறியுள்ளது. கற்சிலைகள் செய்ய தரமான கற்கள் கிடைக்காததால் இங்குள்ள சிற்ப கலைஞர்கள் வெளி மாவட்டங்களில் இருந்து அதிக விலையில் கற்களை வாங்கி வருகின்றனர். இங்குள்ள கோழிக்கோடு பொத்தை, தெங்கம் பொத்தை, கரியமாணிக்கபுரம், பொற்றையடி போன்ற பகுதிகளில் உள்ள மலைகளில் எடுக்கப்பட்டு வந்த கற்கள் தற்போது எடுக்க தடை உள்ளதால் வெளி மாவட்டங்களில் இருந்து கொண்டு வரப்படும் கற்களும் சிலைகள் வடிப்பதற்கு தகுந்தவாறு இல்லாமல் கற்கள் கொண்டு வர போக்குவரத்து செலவும் அதிகமாக உள்ளது. இதனால் கற்சிற்ப கலைஞர்களின் வருவாயில் பெரும் இழப்பு ஏற்பட்டு வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக தங்கள் குடும்பங்களை காப்பாற்ற பலர் இக்கற்சிற்ப கலையை விட்டு மாற்று தொழிலுக்கு சென்று விட்டனர்.
மயிலாடியில் கல் சிற்பத்துக்கே உலக புகழ்பெற்ற இடம் மயிலாடி தான். மயிலாடியில் நம்ம மயிலாடி பேரூராட்சியில் 11,599 பாப்புலேஷன் இருக்காங்க. அதில் வந்து 4000க்கு மேலே நமக்கு கல் தொழிலை நம்பி தான் இருக்காங்க. மக்களோடைய வாழ்வாதாரமே கல் தொழிலை நம்பி தான் இருக்குது. இப்போ என்னென்னா நமக்கு கல் இந்த நம்ம மயிலாடி சுற்றுப்புற பகுதியில் இருந்தோ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தோ கல் வந்து கிடைச்சா நமக்கு மக்களுக்கு வாழ்வாதாரம் பெருகும். இப்போ வெளியே இருந்து வரதுலேயும் கல் சிக்கல் இருக்கிறதுனால, சிக்கலாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தொழில் நல்லா நலிவடைஞ்சிட்டு இருக்கு.
பாரம்பரியமான இத்தொழிலை தொழிலாளர்களை பாதுகாக்க அரசும் மாவட்ட நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கற்கள் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். தமிழக அரசு மண்பாண்ட தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்கியது போல் கற்கள் எடுக்க அனுமதி வழங்க வேண்டும். தங்களின் வாழ்க்கையை குடும்பத்தை உயர்த்த வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
நமக்கு மயிலாடி சுற்றுப்புற பகுதியிலேருந்து கோழிக்கோட்டு பொத்தை, தெங்கம் பொத்தை, கரியமாணிக்கபுரம், பொற்றையடி எல்லாமே பாறை மலைகள் இருக்குது, பாறைகள் இருக்குது, தனியாருக்கு சொந்தமான பாறைகளும் இருக்குது. எதுக்குமே அனுமதி தரல. நமக்கு வந்து தமிழக அரசு அதுக்கு அனுமதி தரணும். மயிலாடி மக்களோட வாழ்வாதாரத்தை மனசில் வச்சு சிற்ப தொழில் பெருகிறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து நமக்கு எல்லா வகையிலையும் உதவியாக இருக்கணும்.